இன்று இலங்கை நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மாவட்டபுரத்திலே இன்றைக்கு இருக்கின்ற வாக்களிப்பு நிலையத்தில் நான் வாக்களித்திருக்கின்றேன். முதலாவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தின்படி நான் வாக்களித்திருக்கின்றேன். ரெண்டாவதாக பொது வேட்பாளர் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதுபடியால் மூன்றாவது நான் ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பானது எங்கள் மக்கள் மத்தியிலே எங்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய விடுதலை பெறுவதற்காக இலக்கை கொண்டு நாங்கள் இந்த வாக்களை அளிக்க வேண்டும். அதே போல நான் ஏற்கனவே கூறியதைப் போல, கூட்டங்களில் சொன்னதைப் போல, எங்களுடைய இலட்சியத்துக்காக, தமிழருடைய விடுதலை என்ற இலட்சியத்துக்காக நாங்கள் இந்த வாக்குகளை அளித்திருக்கின்றோம். தனித்தனியே மூவருக்கு வாக்களித்திருந்தாலும் அவையெல்லாம் எங்கள் மத்தியிலே எங்களுடைய இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அதைவிட இங்கே வாக்களித்த எங்களுடைய மக்கள், தமிழ் மக்கள், அவர்கள் தாங்கள் விரும்பியவாறு எங்கள் இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு வாக்களித்திருந்தாலும் எதிர்காலத்திலே அவர்களும் எல்லோரும் நாங்கள் இந்த இனத்தின் விடுதலைக்கான வாக்களிப்பில் ஈடுபட்டவர்கள், இந்த ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பிலே வாக்களித்தவர்கள், அவ்வாறு செயல்படாமல் இருந்தாலும் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக தமிழ் தேசிய இனத்தினுடைய சார்பில் இருக்கின்ற கட்சிகள், அவர்கள் சார்பிலே இந்த வாக்களித்தவர்கள், நாங்கள் எல்லோரும் இந்த தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் எங்கள் தேசத்தின் இன விடுதலைக்காக ஒன்றுபட்டு ஒரே கட்டமைப்பில் தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்காக உழைப்பதற்கு ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலேயும் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.